யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras Vlog channel. நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கிறோன்னா, கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து அந்தியூருக்கு தாங்க. பாருங்கள், கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து அந்தியூர் போகிற வழியில் அத்தானிங்கிற ஒரு கிராமம் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கோபிலேருந்து 10 கிலோமீட்டர் தூரம். இந்த 10 கிலோமீட்டர் தூரமும் பச்சை பசேல்னு இருக்குங்க. அதாவது தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கொங்கு நாட்டோட நெற்களஞ்சியம் நம்ம கோபிச்செட்டிப்பாளையம்னு சொன்னால் அது வந்து மிகையாகாதுங்க. ஏன்னா பெரும்பாலான நெற்பயிர்கள் விளையிற பகுதிகள், அப்புறம் நெல் வயல்கள் எல்லாமே இந்த கோபிச்செட்டிப்பாளையம் சுற்று வட்டார பகுதியில் தாங்க இருக்குது. பாருங்கள், நாம் வந்து இன்றைக்கி கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு பேருந்தில் தாங்க போயிட்டுருக்குறோம். பேருந்து பயணம்தான். போகிறப்ப ஜன்னல் வழியாக வீடியோ எடுத்தேன். பாருங்கள், கோபிச்செட்டிப்பாளையத்தோட அழகை பாருங்கள், பேரழகு. காண இரு கண்கள் போகாது. அப்படியே பச்சை பசேல்னு இயற்கை எண்ணெய் பச்சை பட்டு உடுத்தி நமக்கு காட்சி அளிப்பது போல் அற்புதமாக காட்சி அளிக்குதுங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கிறோன்னா, அந்தியூரில் குருநாத சாமி கோயில் திருவிழாவுக்கு தாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் தமிழ்நாடு ஆற்காடு நவாப்போட ஆட்சியின் கீழே இருந்ததுங்க. அப்போது வந்து இப்போ இருக்கிற சிதம்பரம் நகரம் தெரியுமில்ல உங்களுக்கு, சிதம்பரம். அந்த சிதம்பரம் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற பிச்சாபுரம் அப்படிங்கிற ஊரில் வாழ்ந்த மக்களெல்லாம் வழிபட்டு வந்த சாமி தாங்க இந்த குருநாத சுவாமி கோயில். பாருங்கள், இதுதான் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தையும் அத்தானைக்கும் நடுவில் ஓடுற பவானி ஆறு. இந்த ஆற்று மேலே ஒரு பெரிய பாலம் கட்டியிருக்கிறாங்க. அந்த பாலத்தை இப்போ பார்க்குறீங்க. இந்த பாலம் இல்லைன்னா நம்ம அந்தியூருக்கு போகவே முடியாது. கோபிச்செட்டிப்பாளையம் அந்தியூருக்கும் நடுவில் இந்த ஒரு ரிவர் ஓடுது, பவானி ஆறு ஓடுது. பாருங்கள், கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறோம். அந்த சிதம்பரத்து பக்கத்தில் இருந்த பிச்சாபுரம் அப்படிங்கிற ஊரில் வாழ்ந்த மக்களெல்லாம் இந்த சாமியை வணங்கிட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு 3 கற்கள் வைத்து வணங்குவாங்க. அதாவது என்னென்ன கல்னா, ஒன்று வந்து காமாட்சி அம்மன், இன்னொன்று பார்த்திங்கன்னா பெருமாள், இன்னொன்று வந்து குருநாத சுவாமி. குருநாதன் அப்படிங்கிறது, குருங்கிறது வந்து இங்கே சிவபெருமானை குறிக்குது, நாதன்கிறது அப்பனுக்கே பாடம் சொன்ன முருகப்பெருமானை குறிக்குது. அப்போ வந்து முருகப்பெருமானும் சிவனும் சேர்ந்த அம்சம்தான் இந்த குருநாத சுவாமி அப்படிங்கிற இந்த சுவாமி. இந்த கதை என்னென்னா, அந்த காலத்தில் வந்து இவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க அந்த சிதம்பரம் நகரத்து பக்கத்தில் இருக்கிற பிச்சாபுரங்கிற ஊரில். ஆனால் அந்த பகுதியை ஆண்ட நவாப் வந்து ஒரு நாள் வந்து ஊர்வலமாக வரப்போ இந்த கோயிலுக்கு அருகில் வராரு. அப்போ இந்த கோயிலோட பூசாரியோட பொண்ணை பார்க்குறாரு. அந்த பொண்ணு வந்து பேரழகாக இருக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறாங்க, பேரழகி.
அந்த பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணை நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்குறாரு. ஆனால் அதுக்கு பூசாரி வந்து நான் என் சொந்தக்காரெல்லாம் கேட்டுட்டு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொந்தக்காரெல்லாம் கேட்டங்காட்டி அவங்களாம் வேண்டாம்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணலான்னு நினைக்கிறப்ப அந்த அந்த அன்னைக்கு நைட்டு கனவுல வந்து இந்த குருநாத சாமி சொல்கிறாரு, இந்த ஊருட்டு நீங்கள் போயிருங்க அப்படின்னு. அந்த 3 இவங்க வழிபட்டு வந்த 3 கற்களையும் எடுத்துக்கிட்டு இவங்க கிளம்பி வராங்க. அப்படி வந்து வெகு தூரத்தில் வந்து சேர்றப்போ அந்த கற்கள் வெயிட் ஆயிடுது. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த 3 கற்களையும் ஆற்றுல விட்டுட்டு இவங்க உயிர் பிழைச்சா போதுன்னு நம்ம கொங்கு மண்டலத்தை நோக்கி வராங்க. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 கற்கள் மறுபடியும் அவங்களோட கூடக்குள்ளேயே வந்துடுது. அப்போ வந்து இது நம்ம குலதெய்வம், நம்மளை காக்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டே வந்துடுறாங்க தங்களோட. அப்படி எடுத்துகிட்டு வந்து வச்ச இடம் தாங்க இப்போ நம்ம பார்க்குற இடம், இந்த கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா மடப்பள்ளின்னு அழைக்கப்படுதுங்க. இது வந்து அந்தியூர் நகரத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரத்தில் புதுப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பகுதியில் தான் வந்து இந்த பகுதி வந்து அந்த மக்கள் வந்த டைமில் மைசூர் மன்னர் தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ மைசூர் மன்னர்கிட்ட வந்து இவங்க பர்மிஷன் கேட்குறாங்க. இங்கே ஒரு கோட்டை இருந்தது, அந்த கோட்டையிலேயே நாங்கள் வந்து சாமி வச்சுக்கிறோம் அப்படின்ட்டு. அதுக்கு மைசூர் மன்னர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வச்சுக்கணுன்னா நீங்கள் எல்லோரும் நான் ஏதாவது போருக்கு போகிறப்ப எனக்கு துணைக்கு வரணும்னு சொல்லி கேட்குறாரு. சரின்னு அதுக்கு சம்மதம் சொல்லிடுறாங்க. அவரும் வந்து மைசூர் மன்னரும் சரி இந்த சிலையை வந்து இந்த கோட்டையில் வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுறாரு. அப்படி வச்சப்பட்ட கோட்டை தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இது வந்து இப்போ வந்து மறுபடியும் ரெனோவேஷன் பண்ணி கட்டப்பட்டு கோயிலெல்லாம் கும்பாசம் பண்ணிட்டாங்க. பழங்கால கோட்டையிலோட ஞாபகார்த்தமாக அந்த கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற கல்வெட்டுக்களை நீங்கள் இன்றைக்கி பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் 60 அடி மகமேரு தேர், அதாவது மகாமேரு தேருன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னால், எல்லா கோயில்லையும் பக்தர்களால் இழுக்கப்படுற தேர் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் 60 அடி உயரத்தில் மனிதர்கள் தூக்கிட்டு போகிற தேர் தான் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட 300 பேர் தூக்குவாங்க. அதுக்கு தூக்கிறதுக்கு சில மக்கள் இருக்கிறாங்க. இந்த கோயிலில் ரெகுலராக காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக தூக்கிட்டு இருக்கிற மக்கள் அவங்க தான் தூக்குவாங்க இந்த தேரை. மற்றவங்க எல்லோரும் வேடிக்கை தான் பார்க்க முடியும். இந்த தேர் திருவிழா பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆடி மாதமும் நடக்குதுங்க. அதாவது ஆடி மாதத்தில் வர முதல் புதன்கிழமை பூச்சாட்டுதல் நிகழ்ச்சியும், இரண்டாம் புதன்கிழமை கொடியேற்றம் நிகழ்ச்சியும், மூன்றாம் புதன்கிழமை பார்த்திங்கன்னா வனபூஜை நடக்கும். அதாவது வனபூஜைன்னு என்னென்னா, இந்த கோயில் வந்து மடப்பள்ளி, இது வந்து அந்தியூர் சிட்டிக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த இந்த இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் காட்டுக்குள்ளே பயணம் செஞ்சோம்னா, அதாவது ஃபாரஸ்ட் வருங்க. இந்த இந்த ஊரோட எல்லை பகுதியில் அடுத்து என்னென்னா ஃபாரஸ்ட் ஒட்டி பர்கூர் மலைன்னு சொல்கிற பிரம்மாண்டமான இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கும். அந்த அடிவாரத்தை தான் காட்டுக்குள்ளே வன வன வனம்னு சொல்லுவாங்க அது பேர். இந்த வனத்தில் அங்கேயும் சில தெய்வங்கள் இருக்குது. அதாவது காமாட்சி அம்மன், இந்த குருநாத சுவாமி வந்து அங்கே வந்து சுயம்புவாக எழுந்திருக்கிறாங்க. அப்புறம் ஒரு புற்றும் இருக்குது. இந்த கதை என்னென்னா, இந்த வனத்தில் வந்து காமாட்சி அம்மன் தவம் இருக்கிறப்போ ஒரு முனிராயன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் வந்து காமாட்சி அம்மன் அங்கே தவம் இருக்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணுறான். அப்போ வந்து இந்த குருநாத சுவாமி வந்து அவரோட சிஷ்யரான வீரபத்திர சுவாமியை கூட்டிகிட்டு போயிட்டு ரெண்டு பேரும் போர் புரிகிறாங்க அந்த முனிராயனோட. அப்போ முனிராயன் வந்து இந்த போரில் கொல்லப்படுறாரு. முனிராயன் வந்து சாபம் நீங்கி, நான் முற்பிறவியில் பாவம் செஞ்சதுனால தான் இந்த ஜென்மத்தில் அரக்கனாக இருந்தேன், சாபம் உங்கள் கையால் நான் வெட்டுப்பட்டு சாபம் நீங்கள் பெற்றேன், அதனால் வந்து உங்களுக்கு எதுக்காலேயே எனக்கு ஒரு கோயில் அமைச்சிருங்கன்னு கேட்டார். அதனால் வனத்தில் அவருக்கு ஒரு கோயில் இருக்குது. அந்த முனிராயனுக்கு தான் கெடாயெல்லாம் வெட்டி ரத்த பலி கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக குருநாத சுவாமி காமாட்சி அம்மனுக்கெல்லாம் எந்த ரத்த பலியும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து சைவ சாமி, அதாவது முருகப்பெருமானும் சிவனும் சேர்ந்த அம்சம்தான் குருநாத சுவாமி. அந்த உத்தண்ட முனிராயனுக்கு தான் எல்லா பூசைகளும் நடக்குது, காவு பூசைகளும் நடக்குது. இது வந்து வனத்தில் நடக்கிற நிகழ்ச்சி. இந்த வனத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆடி மாதம் 3வது புதன்கிழமை அந்த தேரெல்லாம் செஞ்சு அங்கேருந்து இந்த சிட்டிக்குள்ளே இருக்கிற இந்த மடப்பள்ளின்னு அழைக்கப்படுற அந்த வீட்டு கோயிலுக்கு கொண்டு வருவாங்க. மறுபடியும் 4வது புதன்கிழமை திருப்பி மறுபடியும் வனத்துக்கு போயிட்டு மறுபடியும் திருப்பி மறுபடியும் இந்த வீட்டு கோயிலுக்கு சாமி வரும். இந்த மாதிரி இது தொடர்ந்து நடக்கும். அந்த மாதிரி சாமி திருப்பி 4வது புதன்கிழமை இங்கே வந்ததுக்கப்புறம் தான் 5வது அந்த 4வது வாரமான அந்த வியாழன் வெள்ளி சனியில் தான் தேர் திருவிழா, அப்புறம் வந்து பொங்கல் பெரும்பூஜை நடக்குதுங்க. இதுதாங்க கோயிலோட திருவிழா. இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா குதிரை சந்தை, மாட்டுச் சந்தை தான். அதாவது இந்தியாவிலே நடக்கிற பிரம்மாண்டமான மாட்டுச்சந்தை, குதிரை சந்தை இங்கே தாங்க நடக்குது. பாருங்கள், மாட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே விற்கிறாங்க. சாட்டை, கயிறு பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. சாட்டை மட்டும் எவ்வளோ கலர்ஸில் இருக்குதுன்னு பாருங்கள். இதில் பாருங்கள், கயிறு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கயிறுலாம் நான் பார்த்துருக்கமாங்கிற அளவுக்கு இருக்கும். பாருங்கள், இதுதான் குதிரை சந்தை. இந்த குதிரைகள் எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து நாட்டு ரக குதிரைங்க. ஜெர்சி இந்த மாதிரி வெளிநாட்டு குதிரையும் இருந்தது. அதாவது மொத்தமாக இந்த குதிரை சந்தை மட்டும் கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு இருந்ததுங்க. என்னாலே நடந்து போய் வீடியோவே எடுக்க முடியலைங்க, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அந்தியூர் பேருந்து நிலையத்துலேருந்து நடந்தே தான் வந்தேன். 5 கிலோமீட்டருக்கு மேலே நடந்துட்டேன், ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. பாருங்கள், நிறையா குதிரைகள் வந்து இதெல்லாம் குட்டி குதிரை. இது எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 35,000 to 45,000 சொன்னாங்க. நிறைய வாங்குறதுக்கு வந்திருந்தாங்க, எல்லோரும் பேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. நம்மளுக்கு வந்து குதிரையெல்லாம் தேவைப்படாதுங்க, நம்ம வந்து வேடிக்கை பார்க்க மட்டும்தான் போயிருக்கிறோம். அதனால் வந்து இந்த குதிரையெல்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், உங்களுக்காக தான் வீடியோ எடுக்கிற காமிக்கிறதுக்காக. இது எல்லாமே நாட்டு ரக குதிரை. இது சில குதிரைகள்லாம் இந்த பர்கூர் மலைன்னு ஒரு மலை வந்து இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்குது. அந்த மலைப்பகுதியில் இருந்து மக்களால் கொண்டு வரப்பட்டதுனால சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா காட்டு குதிரை, அப்புறம் காட்டு மாடுகள் எல்லாம் கூட இருக்கும். பாருங்கள், நிறையா குதிரை வந்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்குது.
2, 3 நாளாக வந்து குதிரை வந்து இங்கேயே இருக்கிறனால அது தூங்கிட்டு இருக்குது. பாருங்கள், நிறையா குதிரை வந்து நின்றுட்டே தூங்குது. குதிரை வந்து நின்றுட்டு தூங்குன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கி வந்து நேரில் பார்க்க முடிஞ்சுது. இந்த சந்தை வந்து பறந்து விரிந்து இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 kilometre தூரத்தில் முழுமையாக இந்த சந்தை இருக்குங்க. அதனால் இந்த சந்தையை முழுமையாக சுற்றி பார்க்கணுன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் நீங்கள் நடக்கணும் கால்நடையாக. பாருங்கள், ஒரு குதிரை அழகாக சுருண்டு தூங்கிட்டு இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இப்படிப்பட்ட இந்த குருநாத சுவாமி கோயில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகாமேரு தேர் தாங்க. அதாவது மனிதர்களால் தூக்கப்படும் தேர். இது வந்து மூங்கில் பர்கூர் மலைக்கு திருவிழாக்கு ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போயிட்டு பர்கூர் மலையில் ரொம்ப உயரமான 60 அடி உயரமான மூங்கில் மரத்துலேருந்து வெட்டி கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வர அந்த மூங்கிலை வச்சு தேர் செய்கிறாங்க. அடிப்பகுதி பார்த்திங்கன்னா தேக்கு மரக்கட்டைகளில் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருப்பாங்க கோயிலில். இந்த மேலே உயரமாக இருக்கிற பகுதி மட்டும் மூங்கில் மரம் கொண்டு வந்து வெட்டி பட்டு துணிகளால் அலங்காரம் பண்ணி, அதுக்கப்புறம் ஒரு தேரில் வந்து ஒரு மகாமேரு தேரில் குருநாத சுவாமியும், இன்னொரு மகாமேரு தேரில் வந்து பெருமாளும் பயணிப்பாங்க. அப்புறம் காமாட்சி அம்மன் மட்டும் பல்லக்கில் வந்து அலங்காரம் பண்ணி கொண்டு வருவாங்க. இந்த 3 தேரும் தான் வனத்திலேருந்து இங்கே கொண்டு வருவாங்க. மறுபடியும் இங்கேருந்து வனத்துக்கு கொண்டு போவாங்க. மறுபடியும் திருப்பி வனத்துக்கு கொண்டு வந்துட்டு இந்த மடப்பள்ளி கொண்டு வந்துட்டு இங்கேயே வச்சுருப்பாங்க. பக்தர்கள்லாம் தரிசனம் பண்ணுறதுக்கு அந்த 4 நாட்களும் தெய்வத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அப்போ வந்து நீங்கள் கர்ப்பகிரகத்தை அருகில் போய் பார்க்கலாம். கர்ப்பகிரகத்துக்குள்ளே முதல் முதல்ல கொண்டு வரப்பட்ட அந்த 3 கற்களும் கூட இருக்குது. நான் கர்ப்பகிரகத்தெல்லாம் வீடியோ எடுக்க முடியலைங்க. ஏன்னா அதெல்லாம் எடுக்க அலௌடு இல்லை. அதனால தான் கோயிலை வந்து உங்களுக்கு முழுமையாக காண்பிக்க முடியல. ஆனால் வனக்கோயிலுக்கும் நான் வீடியோ எடுக்க போகலை. அது கிட்டத்தட்ட இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறனால என்னால் போக முடியல. ஏற்கனவே குதிரை சந்தை சுற்றி பார்க்குறக்கே நான் டயர்டாயிட்டேன். அதனால் நான் அவ்வளோ தூரம் போகணுங்கிறக்காக போகலை. பாருங்கள், இதுதான் உண்டி வில்லுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் சின்ன பசங்கள்லாம் இந்த குருவி காக்காயெல்லாம் அடிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. நாங்கள் இதெல்லாம் மலரும் நினைவுகள். 90s kids எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பீங்க கரெக்டாக? இந்த உண்டிவில் பாருங்கள், இங்கே தான் அதிகமாக விற்கிறாங்க. இப்படி பல சிறப்பு வாய்ந்த இந்த குருநாத சுவாமி பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் சாபம் நீங்க பெறும். இந்த கோயிலை வந்து வணங்குனீங்கன்னா முன்னோர்கள் சாபம் நீங்க பெறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தோட்டம் காடெல்லாம் கொங்கு மண்டலத்தில் வச்சுருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லோரும் இந்த கோயிலுக்கு வந்து வணங்குனா இந்த பாம்பு, தேள், பூரான் இந்த மாதிரி விஷ ஜந்துக்களால் ஏற்படுற பிரச்சனையெல்லாம் ஏற்படாதுங்க. இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னால் இந்த தடி தாங்க, குச்சி தாங்க. இந்த கோயிலுக்கு வரவங்க எல்லோரும் இந்த குச்சி வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் இந்த குச்சி வச்சு தான் காட்டுக்குள்ளே நடந்து போயிருப்பாங்க. அதனால இந்த குச்சி பயன்படுத்துகிறாங்க இன்றைக்கும் மூங்கில் குச்சிகள். பாருங்கள், அடுத்து மாட்டு சந்தை. மாட்டு சந்தையும் பெரும்பாலான மாடுகள் எல்லாமே நாட்டு மாடுகள் தான். நாட்டு மாடுகளில் இத்தனை ரகங்கள் இருக்குதா, இத்தனை கலர்கள் இருக்குதா அப்படிங்கிறது இங்கே தாங்க நம்ம பார்க்க முடியும். பாருங்கள், எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் மாடு இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்குதுங்க. காளை மாடு, அதாவது நம்ம ஜல்லிக்கட்டு மாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மாடு, உயரம் குறைவாக இருக்கிற மாடு, அதுலேயும் பார்த்தீங்கன்னா கொம்பு ரொம்ப ரொம்ப நீளமான மாடு, அப்புறம் கொம்பும் ரொம்ப குட்டியாக இருக்கிற மாடு அப்படின்னு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மாடுகள் பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த மாடுகள் எல்லாமே வனப்பகுதியில் வாழ்கிற மாடுகளும் சிலதெல்லாம் இருக்குது. அதாவது பர்கூர் மலைப்பகுதியிலேருந்து மலைவாழ் மக்களால் கொண்டு வரப்பட்ட மாடுகளும் இங்கே இருக்குது. இந்த மாடுகளோட விலை பார்த்திங்கன்னா 35,000 40,000 ஸ்டார்டிங் ஆகுது. அது போக அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு மாட்டோட ரகத்தை பொறுத்து ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. பாருங்கள், இந்த மாடு குட்டி மாடு, ஆனால் கொம்பு ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி விதவிதமான மாடுகள் இருந்தது. நிறைய பேர் மாடுகள் வாங்க வந்திருந்தாங்க. கோயிலில் கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்ததுங்க. அதனால் வந்து என்னால் நிறைய இடங்கள்ல வீடியோ எடுக்க முடியல. இன்னும் வந்து இந்த வெளிநாட்டு மாடுகள் ஒரு மாடு 50,000, 1,00,000, அப்புறம் கிட்டத்தட்ட 2,00,000 3,00,000 போகிற மாடுகள், அப்புறம் வந்து 10,00,000 20,00,000 கொண்ட குதிரைகள், அதாவது அந்த காலத்தில் மன்னர்கள் பயன்படுத்தின குதிரைகள், இந்த மாதிரி குதிரைகள் எல்லாம் கூட இங்கே இருந்துச்சு. ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அடுத்த வருஷம் திருவிழாவுக்கு போய் கண்டிப்பாக முழுமையாக கோயில் முழுவதும் வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக காண்பிக்கிறேங்க. பாருங்கள், கடைகள் தான் ரெண்டு பக்கமும் கடைகள் கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்குதுங்க. இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னால், இந்த தடி மாதிரி இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, குதிரை முட்டும்பாங்க சொல்லுவாங்க. அந்த காலத்தில் படிக்காத மக்கள் எல்லாம் பாமர மக்கள் குதிரை முட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு வந்தால் ஒன்றா அந்த தடி வாங்கிட்டு போகணும், இல்லைன்னா குதிரை முட்டு வாங்கிட்டு போகணும். அது எப்படிங்க குதிரை முட்டு போடுமா அப்படின்னு ஒரு டவுட் கேட்குறீங்களா? எனக்கு புரியுது. குதிரை முட்டு போடாது. அதாவது பேரிக்காய் தான் குதிரை முட்டுன்னு அந்த காலத்தில் படிக்காத மக்கள் சொல்லுவாங்க. இந்த கோயில் திருவிழானாவே அதிகமாக விற்கிறது எதுனா பேரிக்காய் தான். பேரிக்காய் ப்ளஸ் வந்து இந்த குச்சி, அப்புறம் வந்து அதிகமாக சோளக்கருது வேக வச்சு விற்பாங்க. இங்கே வந்து வர மக்கள் எல்லாம் சோளக்கருது வாங்கி சாப்பிட்டு இந்த இடத்துல சுற்றி பார்ப்பாங்க டயர்டு இல்லாமல். 10 ரூபா தாங்க வேக வச்சு விற்பாங்க ஒரு சோளக்கருது. நானும் அப்படியே வாங்கி சாப்பிட்டே தாங்க உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாட்டுக்கு தேவையான மணிகள், அப்புறம் அணிகலன்கள், அந்த கயிறு, மாடு கட்டுற கயிறு, அப்புறம் இந்த கிணறுல வந்து அந்த காலத்தில் கிணறு வச்சுருக்கிறீங்களா, தண்ணி சேர்ந்துவாங்களே ஒரு கயிறு, அந்த மாதிரி கயிறு, இந்த மாதிரி கயிறு வகைகள் பார்த்திங்கன்னா இங்கே மட்டும்தாங்க கிடைக்கும். வேறு இந்த கயிறெல்லாம் பார்த்தீங்கன்னா கோபி மட்டும் இல்லாமல் ஈரோடு மாவட்டத்தில் எங்கே தேடினீங்கனாலும் மற்ற நாளில் இட நாளில் வாங்கணுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி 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 வாங்கணும். ஏன்னா சில இடங்களில் கிடைக்கும், சில இடங்களில் கிடைக்காது. ஆனால் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அனைத்தும் கிடைக்கும், ஒட்டு மொத்தமாக வாங்கிக்கலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் இருக்கிற எல்லா மக்களும் மாடு, இந்த மாதிரி ஆடு, அப்புறம் குதிரையெல்லாம் வளர்த்துறவங்க எல்லோரும் அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே தான் வந்து வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் செடிகளும் பார்த்திங்கன்னா எல்லா விதமான நர்சரியும் இங்கே வந்து குமிஞ்சிருங்க. இந்த கோயில் திருவிழானா விதவிதமான செடி விலை கம்மியில் கிடைக்குங்க. நானும் நிறையா செடி வாங்கியிருக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.